நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். மஹேந்திரா டிராக்டர் அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை, ரொட்டவேட்டர், ட்ரெய்லர் அல்லது வாட்டர் டேங்க் இந்த இரண்டில் ஏதோ ஒன்று செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திரா டிராக்டர் தாங்க செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி மஹேந்திராவில் five seven five D I Sarpanch model வண்டிங்க. வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன் ஐம்பத்தி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி, நாற்பத்தி அஞ்சு ஹெச்பிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெஜிஸ்ட்ரேஷனும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே ஆயிடுச்சுங்க. பிரேக் ஆயில் பிரேக், ஸ்டேரிங் சாதா ஸ்டேரிங், பம்பு மைக்கோ பம்புங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. வண்டி கூடவே ஒன்பது கொத்து கலப்பைங்க, ஸ்ப்ரிங் டைப் கலப்பையும் கொடுத்துறாங்க. கூடவே ஒரு அஞ்சு கொத்து கலப்பையும் சேர்த்தி கொடுத்துறாங்க. மற்றும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டரும் கொடுத்துறாங்க. கூடவே வாட்டர் டேங்குங்க. வாட்டர் டேங்க் அல்லது ட்ரெய்லர் இதில் ஏதோ ஒன்று மட்டும் செட்டாக குடுக்கியில் கொடுத்துறாங்க. வாட்டர் டேங்க் மற்றும் புதிய கட்டை ட்ரெய்லருங்க. இந்த இரண்டில் ஏதோ ஒன்று செட்டாக கொடுத்துறாங்க. எல்லாமே செட்டாக இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துக்கு பக்கத்தில் கோட்டபாளையம் அப்படிங்கிற ஊரில் எருக்காலந்தோட்டத்தில் இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஐந்து லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. மகேந்திரா டிராக்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.